இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் லோபான் கப்பு சாம்பிராணி பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சாமுண்டீஸ்வரி கம்பெனிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இதை வந்து நான் ஒரு கடந்த 5 வருஷமாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. எந்தவித பிரச்சனையும் இல்லை. சாம்பிராணி வாசனை வந்து வீட்டையே தூக்கும். அது மற்ற கப்பு சாம்பிராணி மாதிரி இது வந்து எரியிறப்ப வந்து அணையாது. இது ஒரு தடவை எரிச்சிட்டோன்னா கண்டினியூஸாக எரிஞ்சு அது ஃபுல்லாக சாம்பலாகிற வரைக்கும் இது எரியுங்க. இது வந்து ட்ரிச்சியில் கிடைக்கிது. இதில் வந்து மார்க்கெட்டும் ட்ரிச்சியில் தான் பண்ணிகிட்ருக்காங்க. இதோட விலை வந்து 90 ரூபா. இதில் வந்து 12 பீசஸ் இருக்குங்க. இப்போ நான் இதை வந்து யூஸ் பண்ணிட்டேன். கடைசியாக தீரப்போகுது. இந்த ரிவ்யூ கொடுக்கறதுக்கு முன்னாடி, இது தீரத்துக்கு முன்னாடி நான் ரிவ்யூ கொடுத்துடணுன்னு கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது வந்து கப்பு ஷேப்பில் இருக்குங்க. இதில் வந்து நீங்கள் பற்ற வச்சுட்டு நீங்கள் இந்த கொடுத்துருக்காங்க, ஒரு தட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த தட்டில் வந்து நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரி தட்டு கொடுத்துருக்காங்க. அந்த தட்டு மேலே நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அது கம்ப்ளீட்டாக வந்து எரியுங்க. ரூம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட வந்து 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் இது வந்து வாசனை நல்லா கொடுத்துட்ருக்குங்க. செம்மையாக இருக்குது. நான் அதாவது சாம்பிராணி போட்டதை விட ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க இந்த சாம்பிராணி. நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 30-40 கம்பெனி மேலே யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து வேறு எந்த கம்பெனிலையும் வந்ததில்லை. இது வந்து ஒரு சூப்பரான ப்ராடக்ட்ஸு. உங்கள் யாருக்காவது வேணும்னாலும் சொல்லுங்கள். நான் வந்து மொத்தமாக வாங்கிறேன், எங்கள் வீட்டுக்காக வாங்கிக்கிறேன். எப்படியும் 50-60 பீஸ் வாங்கிடுவேன். அது தீர்ந்த பிறகு தான் நான் திருப்பி ஆர்டர் கொடுப்பேன். அவங்க 1 2 தரமாட்டாங்க. அதனால் நான் ஃபுல்லாகவே நான் வாங்கி வச்சுக்கிறேன். உங்கள் யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். Vishcha online shopping மூலியமாக நம்ம வந்து எல்லாருக்கும் அனுப்பி வைக்கலாம். ஸோ இதுலேயே விலை போட்டிருக்காங்க. 12 பீஸ் இருக்குது, 90 ரூபா. ஒரு வந்து 7 ரூபா 50 பைசா ஆகுது ஒவ்வொரு பீஸும். ஸோ இவங்க மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் நம்பி தாராளமாக வாங்கலாம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். Vishcha Enterprises-லேருந்து நாங்கள் வாங்கி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம்.
இப்போ பாருங்கள், இது நல்லா எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. நான் நல்லா பற்ற வச்சுருக்கேன். இதுலேருந்து நிறைய புகை வந்துக்கிட்டே இருக்குது. இது டோட்டலாக வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துலேருந்து 1.25 மணி நேரம் வரைக்கும் அந்த புகை வந்துக்கிட்டே இருக்குது. அது தவிர ரூம் வந்து ஒரு 3-4 மணி நேரத்துக்கு வீடே நல்லா அந்த சாம்பிராணி புகையோட நல்லா இருக்குது.